அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு பாரசைட் அப்படின்னா ஒட்டுண்ணி அப்படின்னு அர்த்தம். 2019 வெளிவந்த கொரியன் படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். இந்த படத்துக்கு 4 ஆஸ்கர் அவார்டுங்க கிடச்சிருக்கு. கிம் அப்படிங்கிற ஒரு நடுத்தர வயதுடையவர் தான் இந்த கதையோட கதாநாயகன். அவரை சுற்றி தான் இந்த கதையே நகர்ந்துக்கிட்டு இருக்கு. வாங்க, கொரியாவில் சியோல் நகரத்தில் கிம்முக்கு மனைவியும் 2 வளர்ந்த பிள்ளைகளும் இருக்காங்க. மகனும் மகளும் இருக்கிறாங்க. கிம்மின் 22 வயது மகன் கெவினுக்கு ஆங்கில அறிவு அதிகமாக இருக்குது. கிம்மின் 18 வயது மகள் ஜெசிகா படுசுட்டி திறமைசாலி. இவங்க 4 பேர் கொண்ட அந்த குடும்பத்துக்கு நிரந்தர வேலையோ வருமானமோ இல்லை. குடும்ப தலைவனான கிம்மு டிரைவர் அப்படின்னாலும் கிடைக்கிற எல்லா வேலையும் செய்வான். சியோல் நகரத்தில் பெரும்பாலான ஏழைகளின் வீடுகள் அனைத்தும் நகரத்தின் தாழ்வான பகுதியில் இருப்பதனால் மழை நீர் வீட்டுக்குள் வந்துவிடும். எப்போதும் அந்த பகுதியே அழுக்கின் நாற்றத்துடன் காணப்படும். அந்த சாக்கடை நாற்றம் இவர்களின் மீதும் இவர்களின் உடைகளின் மீதுமே படர்ந்து விட்டது நிரந்தரமாக. கிம்மோட பையன் பேரு கெவின் அப்படின்னு சொன்னான் இல்லையா? கெவினோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன பண்ணியிருக்கான், வெளிநாட்டுக்கு மேல் படிப்பு படிக்க போகிறான். தான் இப்போ வேலை செஞ்சு வந்துக்கிட்டு இருந்த இங்கிலீஷ் டியூஷன் டீச்சர் வேலையை தன்னுடைய நண்பன் கெவினுக்கு சிபாரிசு செஞ்சிருந்தான் அந்த பையன். இப்போ கெவின் டியூஷன் எடுக்க போகிற அந்த வீடு மிகப்பெரிய பணக்கார வீடு. அந்த குடும்பத்தோட தலைவன் மிஸ்டர் பார்க்கு. இப்போ தான் அந்த குடும்பம் மடமடன்னு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த பார்க்குக்கு ஒரு அழகான மனைவி இருக்கா. ஹைஸ்கூல் படிக்கிற ஒரு மகளும் ஒரு 5 வயசு சுட்டி பையனும் இருக்கிறாங்க பார்க்குக்கு. சியோல் நகரத்தின் உயரமான கட்டமைப்பில் இருக்கும் அந்த பணக்கார வீட்டுக்கு அப்படியே வரான் கெவின்னு. வீட்டில் வாட்ச்மேன் அப்படின்னு யாருமே இல்லை. அது ஸ்மார்ட் ஹவுஸு. வீட்டில் இருப்பவங்க கேமரா மூலம் வெளியில் வந்து இருக்கிறவங்கள வீடியோ காலில் பார்த்துட்டு அந்த ஆட்டோமேட்டிக் கேட்டை திறந்து விடுவாங்க. பார்க்கு தற்போது தான் அந்த பங்களாவை வாங்கி குடி புகுந்திருக்கிறாரு. கெவின் பங்களாவுக்குள்ளே நுழைஞ்சதும் நடுத்தர வயதுடைய ஒரு வேலைக்கார பெண்மணி மூன் அப்படிங்கிறவளை சந்திக்கிறான். அந்த வேலைக்காரி மூணு பார்க் இந்த வீட்டை வாங்கி குடி வருவதற்கு முன்ன இருந்தே பழைய ஓனர்கிட்ட இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு வரா. பார்க்கு அந்த வீட்டை வாங்கின உடனே இந்த வேலைக்காரியுடைய உழைப்பை பார்த்து அவளை வேலைக்கு அமர்த்திக்கிட்டாரு. சின்சியராக அவளும் வேலை பார்த்து வந்துக்கிட்டு இருக்கா. தற்போதைய ஓனரான பார்க் ஃபேமிலியை விட அந்த பல அடுக்கு கொண்ட அந்த மிகப்பெரிய பங்களாவை பற்றி மிக நல்லாவே தெரியும் அந்த வேலைக்காரி மூணுக்கு.
அந்த பங்களாவின் சமையலறையில் கீழ்தளத்தில் மளிகை பொருட்களை சேமித்து வைக்கும் ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. அந்த ஸ்டோர் ரூமில் ஒரு பெரிய பழங்காலத்து கபோர்டு இருக்குது. அந்த கபோர்டுக்கு பின்புறத்தில் உள்ள ஒரு ரகசிய கதவின் வழியே போனால் அங்கே கீழே படுக்கையும் டாய்லெட்டும் கூடிய ஒரு பேஸ்மெண்ட் இருக்குது. அந்த சீக்ரெட் அடித்தளத்தில் தான் இந்த வேலைக்காரி மூன் அப்படிங்கிறவ தன்னுடைய கணவனை கடந்த 4 வருஷங்களாக பதுக்கி வச்சு உணவு கொடுத்து காப்பாற்றி வந்துக்கிட்டு இருக்கா. காரணம், இந்த வேலைக்காரி மூனுடைய கணவன் பிஸ்னஸில் ஏற்பட்ட கடும் நஷ்டத்தின் காரணமாக ஏகப்பட்ட கடனை வாங்கிட்டு தலைமறைவாக இப்போ 4 வருஷங்களாக அந்த பேஸ்மெண்ட்டில் தன்னுடைய மனைவியின் உதவியோடு ரகசியமாக வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கான் இருட்டிலையே. வேலைக்காரி மூன் அந்த ரகசிய பேஸ்மெண்ட் அறையை பற்றி தற்போதைய புதிய ஓனரான பார்க் ஃபேமிலி கிட்ட சொல்லாமல் மறைச்சி வச்சிருக்கா. பார்க் ஃபேமிலியோ வீட்டின் மீது அக்கறையோ உழைப்போ காட்டாதவங்க, ஏனோ தானோ அப்படின்னு தான் இருப்பாங்க. வீட்டுக்கு வெளியே என்ட்ரன்ஸில் மட்டுமே ஒரே ஒரு சிசிடிவி கேமராவை தான் பொருத்தியிருக்காங்க. இப்படி இருக்க இப்போ வேலைக்காரி மூன் இப்போ டியூஷன் டீச்சராக வேலை செய்ய வந்திருக்க அந்த இளைஞன் கெவினை முதலாளி அம்மா கிட்ட அழைச்சிக்கிட்டு போகிறான். ஏற்கனவே அங்கே டியூஷன் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த பையனுடைய சிபாரிசில் கெவின் வந்திருந்த காரணத்தினால கெவினை பற்றி ரொம்ப ஆராயாமல் சர்டிஃபிகேட்டை மட்டும் பார்த்துட்டு அவனை வேலைக்கு அமர்த்திட்டா அந்த முதலாளி அம்மா. அவங்க வீட்டு பொண்ணு இப்போ ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட். அந்த பொண்ணோட பேர் ஷைனி. அவளுக்கு தான் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறான் கெவின். கெவின் ரொம்ப சின்சியராகவே இங்கிலீஷ் அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுக்குறான். கெவினை பல முறை கவனித்த அந்த முதலாளி அம்மாவுக்கு அவனை ரொம்ப பிடிச்சி போயிடுது. அவன்கிட்ட வீட்டு விஷயங்களை எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய 5 வயசு சுட்டி பையன் ரொம்ப வாலா இருக்கிறதாகவும் சொல்கிற பேச்சை கேட்காம எதையோ கண்டு பயப்படுறதாகவும் கெவின் கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க முதலாளி அம்மா. உடனே அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்ட கெவின் என்ன பண்ணுறான், தனக்கு தெரிஞ்ச ஒரு பெண் ரொம்ப நல்லா வரைவாங்க, அவங்க ஒரு ஆர்ட் டீச்சர் அப்படின்னும் குழந்தைகளின் மனதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நல்லொழுக்கப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் யாரை கூட்டிக்கிட்டு வந்தான்னா தன்னுடைய தங்கை ஜெசிகாவை தான் முதலாளி அம்மா கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறான். இப்போ கெவின் அறிமுகப்படுத்தியதால ஜெசிகாவை உடனே முதலாளி அம்மா தன்னுடைய சுட்டி பையனுக்கு டீச்சராக வேலைக்கு சேர்த்துடுறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கெவினும் ஜெசிகாவும் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய தந்தை கிம்மை அந்த பார்க் ஃபேமிலிக்குள்ள ஒரு டிரைவராக வேலைக்கு சேர்த்து விட்டுடுறாங்க. தங்களுடைய அம்மா மட்டும்தான் இப்போ வீட்டில் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. மூனை எப்படியாவது வேலையை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சதி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மூன் நோய்வாய்ப்பட்டவ, அவளுக்கு டிபி இருக்குது, அந்த டிபிக்கு அவ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு வரா அப்படின்னு பொய் சொன்னதோடு மூன் மீது அவளுக்கு அலர்ஜி ஏற்படுத்தும் பொருட்களை போடுகின்றனர் கெவினும் ஜெசிகாவும். அதனால் மூன் என்ன பண்ணுறா, தொடர்ந்து தும்மியபடியும் இருமியபடியும் இருக்கிறா. ஏதோ ஒரு காரணத்தை காட்டி அவளையும் வேலையிலிருந்து நீக்கிடுறாங்க அந்த முதலாளி அம்மா. அப்படியே கிம்முடைய மனைவியையும் வீட்டு வேலையில சேர்த்து விட்டுடுறாங்க. கிம்மின் மனைவியின் பெயர் நீலா. இப்போ பார்த்தீங்கன்னா கிம்மின் குடும்பத்தில் இருக்க 4 பேருமே மிஸ்டர் பார்க்கோட வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு வேலையில் சேர்ந்துட்டாங்க. எல்லாருமே அந்த வீட்டை நம்பி இப்போ சார்ந்து ஒட்டுண்ணியை போல வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இருக்க இளைஞனான ஸ்மார்ட்டான கெவினை பார்க்கின் மகள், அந்த ஹைஸ்கூல் படிக்கிற பொண்ணு இல்லையா, அவ காதலிக்க ஆரம்பிக்கிறா. பார்க்குடைய இளைய மகனுக்கு பிறந்த நாள் வர இருந்த காரணத்தினால அந்த பார்க்கின் குடும்பமே ஒரு அவுட்டிங்குக்கு போயிடுறாங்க. இப்போ வீட்டில் கிம்மின் குடும்பத்தை சேர்ந்த அந்த 4 பேரும் ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பழைய வேலைக்காரி மூன் வீட்டில் பார்க்கு குடும்பம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் இருக்க சிசிடிவி கேமராவோட ஒயரை கட் செஞ்சுட்டு கிம்மின் மனைவி கிட்ட, அதாவது நீலா புது வேலைக்காரி இருக்கா இல்லையா, அவகிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வரா. மூன் வந்த உடனே கிம்மின் மனைவியை தவிர மற்ற 3 பேரும் ஓடி போய் ஒவ்வொரு இடத்துலையும் ஒளிஞ்சுக்கிறாங்க. அண்டர் கிரவுண்டில் வாழ்ந்து வரும் தன்னுடைய கணவரை பார்க்க தான் இப்போ வந்திருந்தா அந்த மூணு. தன் கணவனின் நிலையையும் சொல்லி தன் கணவனுக்கு ஒருவேளை உணவை கொடுத்து அதே அண்டர் கிரவுண்டில் வச்சு காப்பாற்றும்படி கெஞ்சி கேட்குறா அந்த பழைய வேலைக்காரி மூன். அப்போ பெரிய இது போல ரொம்ப கோவப்படுறா கிம்முடைய மனைவி நீலா, அதாவது புது வேலைக்காரி. அதெல்லாம் முடியாது, நான் உடனே முதலாளி அம்மா கிட்ட உன்னை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு மிரட்டுறா. அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி மறைஞ்சிருந்து இதை கேட்டுக்கிட்டு இருந்த கிம்மும் அவருடைய வளர்ந்த 2 பிள்ளைகளும் கால் இடறி கீழே விழுந்து அம்மா அப்பா அப்படின்னு கத்துறாங்க. இப்போ அந்த பழைய வேலைக்காரி மூணுக்கு இவங்க 4 பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த கூட்டு களவாணிகள் அப்படின்னு புரிஞ்சிடுது.
பழைய வேலைக்காரி மூன் சொல்ல ஆரம்பிக்கிறா, நீ என்னத்தை என்னை மாட்டி விடுறது, முதலாளி அம்மா கிட்ட உங்கள் 4 பேரையுமே நான் மாட்டி விட போகிறேன் அப்படின்னு பழைய வேலைக்காரி மூன் மிரட்டிக்கிட்டு இருக்கும்போதே ஓனரான பார்க்கு குடும்பம் வீட்டுக்கு திரும்புகிறாங்க. ஓனர் வந்துட்டதுனால இப்போ புது வேலைக்காரியான கிம்முடைய மனைவி நீலா என்ன பண்ணுறா, அந்த பழைய வேலைக்காரி மூனை அப்படியே எட்டி அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ளே உதச்சிட்டு கதவை சாத்திடுறா. பழைய வேலைக்காரி உருண்டு விழுந்ததுல தலையில பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் வெளியேறி அப்படியே மயங்கி அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள கிடக்கிறா. கிம்மும் அவருடைய மகன் கெவினும் மகள் ஜெசிகா ஆகியோர் டேபிளுக்கு அடியில் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த டேபிளுக்கு அருகில் வந்து சோஃபாவில் உட்காந்தாங்க மிஸ்டர் பார்க்கும் பார்க்குடைய மனைவியும். ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சி பேசிக்கிட்டு இருக்காங்க எதை எதையோ. அப்போ பார்க்கு தன் மனைவி கிட்ட சொல்கிறாரு, இப்போ புதுசாக சேர்ந்துருக்க அந்த டிரைவர் கிம் நல்லா தான் வண்டி ஓட்டுறாரு, பொறுமையாக இருக்கிறாரு. ஆனால் அவர் மேலே எதுவோ ஒரு நாற்றம் வீசுது, அது எனக்கு பிடிக்கல, அருவருப்பாக இருக்கு. அது ஏழைகளுக்கே உரிய வியர்வையும் அழுக்கும் கலந்த ஒரு விதமான நாற்றம், அந்த ஸ்மெல்லே எனக்கு ஒத்துக்கலை அப்படின்னு அருவருப்படைகிறாரு மிஸ்டர் பார்க்கு. அதை டேபிளுக்கு அடியில் ஒளிஞ்சி படுத்துக்கிட்டு இருந்த ஏழையான கிம் கேட்டு மிகவுமே மனவேதனை அடைகிறாரு. எப்படியோ அந்த வீட்டை விட்டு தப்பிச்சு மிஸ்டர் பார்க்குக்கு தெரியாம கிம்மும் அவருடைய 2 வளர்ந்த பிள்ளைகளையும் அவங்களுடைய ஏழை வீட்டுக்கு போகிறாங்க. அப்படியே ஓடி ஓடி போய் தங்களுடைய வீட்டுக்கு போய் பார்த்தா மழை வெள்ளத்தில் வீடே நாசமாயிடுச்சு. வீட்டில் உள்ள பொருட்களுமே சாக்கடை நீரும் கலந்து ஒரு பொருளும் யூஸ் பண்ண முடியாமல் போயிடுது. மறுநாள் பார்க்கின் இளைய மகனுக்கு பிறந்த நாள் இல்லையா, அந்த பிறந்த நாளுக்கு எல்லாருமே அழைக்கப்பட்டிருந்தாங்க. கெவின் அந்த பார்க்குடைய வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஓடி போய் அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ளே போய் அந்த மூன் எப்படி இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறான். மூன் கடைசியில் தலையில் அடிபட்ட காரணத்தினால இறந்தே போயிருந்தா. அங்கே மனைவி இறந்த காரணத்தினால அந்த மூனுடைய கணவன் கோபத்தோடு வெறியோடு இருந்தான். அவன் கெவினை சரமாரியாக தாக்க ஆரம்பிக்கிறான். கெவினின் தலையில் அடிபட்டு கெவினும் மயங்கி கீழே சரிறான். பிறகு வெளியே வந்த அந்த பழைய வேலைக்காரி மூனுடைய கணவன் பர்த்டே பார்ட்டி நடந்துக்கிட்டு இருக்க இடத்துக்கு போகிறான். 4 வருஷங்கள் கழித்து வெளி உலகத்தின் வெளிச்சத்துக்கு வரான் பழைய வேலைக்காரியான மூனுடைய கணவன். அப்படியே அங்கே காட்டுவாசி தீமில் அந்த குட்டி பையனுடைய பர்த்டே நடந்துக்கிட்டு இருக்கு. அவனுடைய கண்ணில் முதல்ல படுறது கெவினுடைய தங்கை ஜெசிகா. இப்போ ஏற்கனவே கெவினை அடித்து கீழே தள்ளிட்டான் இல்லையா? ஜெசிகாவை கத்தியால் உடனே குத்திட்டான் மூனுடைய கணவன். ஜெசிகா உயிரிழந்து கீழே விழறா. மகளை கொன்றவனை ஜெசிகாவின் தாய் அந்த நீலா புது வேலைக்காரி இருக்காளா, அவ உடனே குத்தி அவனை கொன்னுடுறா. அங்கே இரத்த வெள்ளத்தில் இருந்த கெவினை அவனது காதலி அந்த ஹைஸ்கூல் பொண்ணு ஷைனி உடனே காப்பாற்றி தூக்கிக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறா. இப்போ மகள் ஜெசிகாவை இழந்த சோகத்தில் இருந்த கிம் வெறுப்பின் உச்சிக்கே போய் அழுக்கின் வாசனையை வெறுக்கும் மிஸ்டர் பார்க்கை அப்படியே குத்தி கொன்னுடுறான். இப்போ கிம் என்ன பண்ணாரு? பணக்காரர் பார்க்கை கொன்னுட்ட கையோட பயந்து போய் அந்த அண்டர் கிரவுண்டுக்கு ஓடி போய் மறைவிடத்தில் போய் அப்படியே மறைஞ்சிக்கிட்டான். இப்போ பார்க்கின் மனைவியும் அந்த பங்களாவை வேற யாருக்கோ விற்றுட்டு அவங்க போயிடுறாங்க. கடைசி வரைக்கும் அந்த அண்டர் கிரவுண்ட் ஒன்று இருக்கிறது அந்த பார்க்கு குடும்பத்துக்கோ பார்க்கின் மனைவிக்கோ தெரியாமையே போயிடுச்சு. வேறு ஒரு பணக்கார குடும்பம் இப்போ அந்த வீட்டை வாங்கிடுச்சு. அங்கேயே தலைமறைவாக கிம்மு ராத்திரியில் மட்டும் வெளியில் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்க உணவுகளை திருடி சாப்பிட்டு அப்படியே பிழைச்சிக்கிட்டு இருக்கான். தலையில் அடிபட்டு இருந்தது இல்லையா கெவினு, அவனும் எப்படியோ பொழைச்சிட்டான், தேறி வந்துட்டான். அவனுக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு அந்த பணக்கார வீட்டின் அண்டர் கிரவுண்டில் தான் தன்னுடைய அப்பா கிம் வசித்து வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கெவினுக்கு புரிஞ்சிடுச்சு. போலீசார் இன்று வரை கொலையாளி கிம்மை காணாமல் தேடி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அண்டர் கிரவுண்டில் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்க தன் தந்தையை காப்பாற்ற வேண்டும். எப்படி காப்பாற்ற முடியும்? அப்படியே அண்டர் கிரவுண்டில் வச்சு தான் அவரை வாழ்க்கை முழுக்க வச்சுக்க முடியும் இல்லையா? அப்படின்னா கெவின் அந்த வீட்டுக்குள்ளே முதல்ல போகணும், அந்த வீட்டை விலைக்கு வாங்கணும். எப்படி தன்னுடைய தந்தையை காப்பாற்றுவது அப்படின்னு கெவினும் விழி பிதுங்கி நின்றுக்கிட்டு இருக்கான். இப்போ பணக்கார குடும்பங்களை சார்ந்து பல ஏழைகள் அவர்களுக்காக உழைத்து ஒட்டுண்ணிகளைப் போல வாழ்ந்து வருகின்றனர். அவர்களின் வாழ்வாதாரமே அந்த பணக்கார குடும்பங்கள் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா பணக்காரர்கள் எல்லாம் பலர் சோம்பேறிகளாய் உழைக்காமல் ஏழைகளின் உழைப்பை சார்ந்து உறிஞ்சி வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. பணக்காரரான பார்க் தன்னுடைய அழுக்கு வாசனையை வெறுக்கிறாரு அப்படின்னு சகிச்சிக்க முடியாம அந்த ஏழையான கிம் அவரை குத்தி கொன்னுட்டான் இல்லையா? அது எந்த விதத்தில் நியாயம்? அப்படி பார்த்தா பார்க்கை விட கிம்முக்கு தான் சகிப்புத்தன்மையே கொஞ்சம் கூட இல்லை. மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சகிச்சுக்கிட்டு தான் ஒத்துமையாக இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து பழகணும். நன்றி.